வானிலை அறிக்கை தற்பொழுது மிக துல்லியமாக அந்த அறிக்கை வருகிறது. எப்பொழுது மழை பொழிய வேண்டும், எங்கே பொழியும் என்ற தகவல் எல்லாம் விஞ்ஞான ரீதியாக அதை மக்களுக்கு தெரியப்படுத்தப்படுகிறது. அந்த அளவிற்கு தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. தற்பொழுது மழை தொடங்கி இருக்கிறது. இது பருவகால மழைதான். இந்த மழை தூறல் சத்தம் காதில் விழுகிறது, இடி சத்தம் காதில் விழுந்தது, மின்னல் அதுவும் வந்து போனது. அதை மொட்டை மாடியிலிருந்து தான் இதை நான் படம் எடுக்கிறேன். தொழில்நுட்பம் நன்றாக மாறிவிட்டது. ஏனென்றால் வெளியே போபவர்கள் கொடை எடுத்து போகலாம். வெகு தொலைவில் போபவர்கள் அதற்காக முன்னெச்சரிக்கையுடன் போக முடியும். அந்த அளவிற்கு தொழில்நுட்பம் மக்களுக்கு உபயோகரமாக இருக்கிறது என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். முதலில் மின்னல் வரும், அதன் பிறகுதான் அந்த இடி சத்தம் கேட்கும். ஏனென்றால் வெளிச்சம், லைட் அது ரொம்ப ஃபாஸ்ட்டு, ஆனால் சவுண்டு வந்து ரொம்ப குறைவு. அதனால தான் நமக்கு ஓ இப்போ இடி சத்தம் கேட்கிறது. அது வானத்திலே மூணு விதமான ஸ்பியர் இருக்குது. அயனோஸ்பியர் என்று இன்னும் மற்ற இரண்டு இருக்கிறது. அந்த அயனோஸ்பியரிலிருந்து தான் நமக்கு மழை பொழியும். அயான்கள் அங்கே தான் இருக்கிறது. அங்கே தான் நமக்கு இரண்டு விதமான எலக்ட்ரிசிட்டி சொல்லக்கூடியது, பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ். அது ஒன்றோடு ஒன்று உராயும் பொழுது, சேரும் பொழுது மேகத்தில் சார்ஜு பார்ட்டிகிள்ஸ் நமக்கு அங்கிருந்து வெப்பம் ஏற்படுகிறது. அந்த வெப்பத்தினால் மின்னல் மின்னல் வருகிறது. அதன் பிறகு இடி சத்தம் வருகிறது. தற்பொழுது ஒன்று வந்தது, அதை நான் தற்பொழுது படம் எடுக்கின்றேன். ஏனென்றால் மரத்தின் கீழே யாராவது இருந்தால் அந்த இடி தாக்கினால் அவர் எரிந்து போய்விடுவார்கள், எதுவுமே கிடைக்காது. அதனாலினால் மரத்திற்கு கீழே இருக்கக்கூடாது என்று சொல்வார்கள். மின் கம்பங்களுக்கு கீழேயும் இருக்கக்கூடாது. ஒன்றோடு ஒன்று காற்றில் உராசினால் கூட அங்கே மின்னல் போன்று ஏற்படும், ஆபத்தை உண்டாக்கும்.
அதற்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். இன்று ஐந்தாம் தேதி நவம்பர் மாதம் இரவு ஒன்பது மணி.